ஆளுக்கு ஒரு பக்கம் காட்டுங்க, சரியா?
அதே மாதிரி அவங்க ஃபேஸ் வாஷ் பண்ணி செல்ஃபி எடுத்தாங்க, செலக்டட் அப்படின்ட்டு. ஸோ அப்படி தான் வந்து ஹீரோயின் வந்து செலக்ட் பண்ணோம். பயங்கர கோஆப்ரேட்டிவ். இன்னொரு செம்ம இன்ட்ரெஸ்டிங்கான மேட்டர் என்னன்னா, இந்த படத்தோட டைட்டில் சொன்னதே ஹீரோயின் தான். அது என்ன?
சிரித்ததுண்டு. இவர் படங்களில் வரும் வசனங்களை, காட்சிகளை கண்டு எல்லோரும் சிரித்ததுண்டு. ஆனால் இவர் சிரிப்பை கண்டு நான் பல நேரங்களில் ரசித்ததுண்டு. இவருடைய படைப்புகளோடு சேர்த்து இவரது சிரிப்புக்கும் நான் அடிமை. துள்ளாத மனங்களையும் துள்ள வைக்கிற எங்கள் அன்பின் இயக்குனர் எழில் அவர்களை அன்போடு மேடைகளை.
இங்கு வந்திருக்கும் பத்திரிகை மற்றும் தொலைக்காட்சி நண்பர்களுக்கு என்னுடைய மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் மேடையில் அமைந்திருக்கும் இயக்குநர் சங்க தலைவர் உதயகுமார் அண்ணன் அவர்களுக்கும், செயலாளர் பேரரசு அவர்களுக்கும், மற்றும் எனது நண்பர் இயக்குநர்கள் அத்தனை பேருக்கும், சசிமோகன் சார் அவர்களுக்கும், எனது முதற்கண் மற்றும் இந்த படத்தில் பணிபுரிந்த அத்தனை தொழில்நுட்ப கலைஞர் அத்தனை பேருக்கும் எனக்கு என்னோட வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த படத்தோட ட்ரெய்லர் மற்றும் சாங்ஸ் ரொம்ப நல்லா இருந்துச்சு. இன்றைக்கி ரொம்ப முக்கியமாக வந்து ஆடியோ ரிலீஸ் அப்படிங்கிறதுனால இசையமைப்பாளர் பாராட்டிய திறனும் ரொம்ப நல்லா இருந்துச்சு, பாட்டு எல்லாமே. அதே மாதிரி இந்த கோரியோகிராஃபி பாட்டுக்கு பண்ண இந்த விஜய் அவர்கள் வந்து ராஜு மாஸ்டரோட அசிஸ்டன்ட் நினைக்கிறேன். ஸ்ரீதர், ஆ ரைட்டு, ஓகே, எனக்கு அடையாளம் தெரியல. துட்டு சாங்லாம் ரொம்ப பிரமாதமாக ஆடிருப்பாங்க. ரைட் ரைட், ரொம்ப நல்லா பண்ணியிருந்தாங்க. ஒவ்வொரு டெக்னீஷியனுமே கேமராமேனோட ஒர்க்கு நல்லா இருந்தது. எடிட்டிங் ரொம்ப நல்லா பண்ணியிருந்தாங்க. ஃபைட் மாஸ்டர் வந்து டான்ஸ் மாஸ்டர் இருந்தார், நல்லா நல்லா பண்ணியிருந்தார். நல்லா இருந்துச்சு, வாழ்த்துக்கள். ஸோ ஒரு படம் உருவாகிறதுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு நல்ல ஒரு டீம் வந்து செட் ஆகணும். பட் அந்த டீம் வந்து ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. ஒரு நடிகராக வந்து ஒரு முதல் படம் மாதிரி எனக்கு தெரியல லெனின் அவர்கள் பண்ணியிருந்த விஷயம். பட் அவர் தான் அந்த படத்தோட தயாரிப்பாளர் அப்படிங்கிறப்ப அவர் மேலே ஒரு மிகப்பெரிய ஒரு மரியாதை எனக்கு வந்தது. அது மட்டும் இல்லாமல் அந்த தயாரிப்பாளர் வந்து ஒரு டைரெக்டாக போயிட்டு ஒரு படத்தை பண்ணிடலாம் அப்படிங்கிறது இல்லாமல் ஒரு கதாசிரியர் தேடி ஓடி இருக்கிறாரு அப்படிங்கிறப்ப அவர் மேலே இன்னும் கொஞ்சம் அதிகமான ஒரு மரியாதை எனக்கு வந்தது.
அதுக்கப்புறம் ஒரு டீமை ஃபார்ம் பண்ணுறாரு. ஃபஸ்ட்டு ஒரு என்ன வேணும் அப்படிங்கிறது அவருக்கு தெரிஞ்சிருக்கு. ஸோ எனக்கு தெரிஞ்சு வந்து லெனின் வந்து போகக்கூடிய உயரம் இன்னும் ஜாஸ்தியாக இருக்குது. ரொம்ப நல்லா பண்ணியிருந்தீங்க படத்தில். அது உங்களுடைய முதல் படம் மாதிரி எனக்கு தெரியல, ஒரு வளர்ந்து வரும் நல்ல ஒரு நடிகராக உங்களுடைய எல்லாமே தெரியுது. வாழ்த்துக்கள். கதாசிரியர் எப்படி செலக்ட் பண்ணாங்களோ அதே மாதிரி ஒரு இயக்குனரையும் செலக்ட் பண்ணி அவர் கையிலையும் அந்த பொறுப்பை கொடுத்து எல்லாத்தையும் தலையில் தூக்கி போட்டுட்டு கதாசிரியர் செலக்ட் பண்ண கதை வந்துருச்சு நம்மளே பண்ணிடலான்னு இல்லாமல் அங்கேயும் ஒரு கேப் விட்டு ஒரு நல்ல ஒரு இயக்குனரை செலக்ட் பண்ணி ஸோ அவர்கிட்ட அந்த பொறுப்பை கொடுத்து அந்தந்த பொறுப்பை அவர்கிட்ட கொடுத்துட்டு ஒதுங்கி இருந்து தன்னுடைய பார்ட்டை மாத்திரம் வந்து ஒர்க் பண்ணிவிட்டு போகிற விஷயங்கிறது வந்து இந்த மெச்சூரிட்டி லெவல் அப்படிங்கிறது வந்து ஈஸியான விஷயம் கிடையாது. ஏன்னா ஒரு தயாரிப்பாளரை வந்த பிறகு ரொம்ப ஒரு கிறுக்குத்தனம் வந்துடும். ஏதாவது நம்ம உள்ளே போகலாம், நம்ம பண்ணலாம், டைரக்ஷன் பண்ணலாம், அதை பண்ணலாம், இதை பண்ணலாம், ஏதாவது ஒன்று தோணும் நமக்கு. அதெல்லாம் இல்லாமல் ரொம்ப பாலிஷாக ரொம்ப அழகாக, ஏன்னா அது அந்த மாதிரி இருந்தால் தான் அந்த திரையில் வந்து அவரால் வந்து அவ்வளோ அழகாக ஈஸியாக தன்னோட அந்த கதாபாத்திரமாக மாறி இயக்குனர் நல்லா பண்ணியிருக்காரு அவரை வச்சு. ஸோ அதனால் அந்த விஷயம் எப்படி அவுட்புட் வரும் அப்படின்னா இயக்குனருக்கு ரொம்ப கம்ஃபர்ட் கொடுக்கும்போது தான் வந்து அந்த ஒரு கேரக்டராக அதில் வந்து நம்மளால் பரிணமிக்க முடியும். அதை ரொம்ப சிறப்பாக வந்து லெனின் அவர்கள் பண்ணியிருக்காங்க. இயக்குனரும் நல்லா அழகாக அதை உள்வாங்கி அதை பண்ணியிருக்காங்க. கதாசிரியருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள், மியூசிக் டைரக்டருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள், இந்த படத்தோட டீம் அத்தனை பேருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். இந்த படம் மிகப்பெரிய வெற்றியடைய இறைவனை வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம்.
வழங்கிய எங்கள் இயக்குனர் அவர்களுக்கு நன்றி. இந்த கப்பலின் மாலுமி இந்த திரைப்படத்துடைய இயக்குனர் இதற்கு முன்பாகவே படங்களை இயக்கி அதன் வெளியீட்டுக்காக காத்திருக்கிற சூழலிலும் இந்த படத்தை தனது முதல் படமாக வெளியிடுகிற இயக்குனரை பார்த்தோன்னே நான் ஃபர்ஸ்ட் ஒரு ஸ்டண்ட் மாஸ்டர் இருக்குன்னு நினச்சிட்டேன். இயக்குனர் வெற்றிமாறன் அவர்கள் சொல்லுவாங்க, எப்பயுமே ஒரு இயக்குனர் ஃபிட்டாக இருக்கணும், அப்பதான் ஒரு படத்தை ஆரோக்கியமாக எடுத்து நகர்த்தி செல்ல முடியும் அப்படின்னு. தன்னுடைய சிந்தனையிலும் தன்னுடைய உடலிலும் உள்ளத்திலும் எப்போதும் தேர்ச்சியாக ஃபிட்டாக இருக்கிற எங்கள் இயக்குனர் KR Vinod அவர்களை அன்போடு அழைக்கிறேன்.
நன்றி. ஃபஸ்ட்டு எப்போவுமே நன்றி தான் சொல்லணும். நன்றி. எல்லாம் தப்பாக எடுத்துக்காதீங்க. டைரக்ஷன் டிபார்ட்மெண்ட் மேலே வாங்க ஃபஸ்ட்டு. வா வா மேலே வா. டேய் டேரக்ஷனா நீங்களே தானே. டேய் தம்பி நிஷாந்த் வா, அஜித் மேலே வா, வா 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 வாடா, நீயும் வா, மேலே வா. சரத் ஏறு, தம்பி ராஜேஷ் வாங்க. தலைவர் நீங்க மேலே வாங்க. வா வா வாங்க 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 ப்ளீஸ். ஒரு 5 மினிட்ஸ் தான், தப்பாக எடுத்துக்காதீங்க.
இவங்க தான் ரொம்ப முக்கியமான பர்சனு. ஓகே, நான் சொல்லிடுறேன். வாங்கண்ணா, வாங்க, நில்லுங்க, வாங்க வாங்க. Kevin sir, first இவங்களுக்கு அந்த மரியாதை கொடுத்துருவோம். ஏன்னா இந்த மேடை திரும்ப அவங்களுக்கு கிடைக்காது. இப்போ இந்த மேடை கிடைக்காது. ஸோ அதனால் நான் கொடுக்கணும்னு ஆசைப்படுறேன், வேறு ஒன்றும் இல்லை. மதன், அவர் மதன். ஓகே, இந்த ப்ராஜெக்ட்டுக்கு ரொம்ப சப்போர்ட்டிவாக இருந்தான். அசோசியேட் மட்டும் இல்லை, அவன் இந்த ப்ராஜெக்டில் ஒரு சின்ன கேரக்டர் பண்ணியிருக்கான். அவனோட சப்போர்ட் இல்லாமல் டெஃபினட்டாக நான் இந்த ப்ராஜெக்டை முடிச்சிருக்க மாட்டேன். So Madan. Then Nanda, assistant director. இதான் ஃபஸ்ட் படம். பட் அவனுக்கான வேலையை அவன் சிறப்பாக செஞ்சுருக்கான் நம்புகிறேன். இந்த படத்தில் ஒரு சின்ன கேரக்டர் நடிச்சிருக்கான். ஸோ நன்றிடா தம்பி. நிஷாந்த், அவன் editor assistant, but post production எல்லாமே அசிஸ்டன்ட் டைரக்டராக வேலை செஞ்சது அவன் தான். அவனோட உழைப்பு வந்து ரொம்ப அதிகம். ஸோ நான் ரிலாக்ஸாக வேலை செஞ்சேன்னா அதுக்கு தம்பி காரணம். மணவாளன் அசிஸ்டன்ட் டைரக்டர், அதுதான் இதுதான் ஃபஸ்ட் படம் வருது. பட் அவனோட வேலையை அவன் நல்லா பண்ணியிருக்கான். பட் அவன் இந்த படத்தில் நடிக்கல, நடிக்க வச்சோம், பட் யூஸ் பண்ண முடியல. அஸ்வினி, அவங்க வந்துட்டு கோயம்புத்தூரில் தான் பழக்கம். அவங்களும் வந்துட்டு இந்த ப்ராஜெக்டில் வந்து அசிஸ்டன்ட் டைரக்டர் வேலை செஞ்சுருக்காங்க. அவங்களால முடிஞ்ச வேலையை அவங்க சிறப்பாக செஞ்சுருக்காங்க நம்புகிறேன். தென் தம்பி, அவன் வந்துட்டு இந்த ப்ராஜெக்டில் நடிகன் தான். இந்த பேர் முபாரக், நடிச்சிருக்கான். பட் இன்னொன்றும் பண்ணியிருக்கான். நடித்து முடிச்சுட்டு அசிஸ்டன்ட் டைரக்டரோட வேலையும் அவன் செஞ்சுருக்கான். ஸோ நடிகனாக மட்டும் இல்லாமல் எங்களுக்கு அந்த சப்போர்ட்டும் அவன் பண்ணி கொடுத்துருக்கான். நன்றிடா தம்பி. சரத் அசிஸ்டன்ட் டைரக்டராக வந்தான். இப்போது இந்த ப்ராஜெக்டில் ஒரு சின்ன கேரக்டர் நடிச்சிருக்கான். அவன் படம் பண்ண போகிறான். அவனுக்கான வேலையை அவன் பார்த்துட்டு இருக்கான். இப்போது ஆஃபீஸ் போட போகிறான், அவன் படம் பண்ண போகிறான், அவன் டைரக்டர் ஆக போகிறான். இன்னொன்று மதன் வந்து ஆஃபீஸ் போட்டுட்டான், அவனும் படம் பண்ண போகிறான். அது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது எனக்கு. Then Ajith editor assistant, same இது இவனுக்கு சொன்னது தான். அவன் எடிட்டர் அசிஸ்டன்ட் மட்டும் இல்லை, இந்த ப்ராஜெக்டோட அசிஸ்டன்ட் டைரக்டர், ஸ்பாட்லேயே கூட இருந்து எல்லா வேலையும் சப்போர்ட் பண்ணி கொடுத்துருக்கான். ராஜேஷ் எடிட்டர் அசிஸ்டண்ட்டு, அவனும் அசிஸ்டன்ட் டைரக்டராக வேலை செஞ்சு கொடுத்துருக்கான் போஸ்ட் ப்ரொடக்ஷனில். தென் தம்பி மஹிபாலன், அவர் ஒரு முக்கியமான கேரக்டர் பண்ணியிருக்காரு இந்த படத்தில். சேம் அசிஸ்டன்ட் டைரக்டருக்கான எல்லா சப்போர்ட்டும் அவனும் பண்ணி கொடுத்துருக்கான். உங்கள் எல்லாருக்கும் நன்றி. தென் பிரதர் வந்து சினிமாட்டோகிராஃபர் அசிஸ்டண்ட்டு, பட் ஸ்பாட்டில் வந்து மனோஜ் அவர் நேமு, ஸ்பாட்டில் வந்துட்டு நிறைய சப்போர்ட் பண்ணுவார். டைரக்ஷன் டிபார்ட்மெண்ட்டுக்கு செம சப்போர்ட் பண்ணுவார். இது தப்பாக இருக்குது, இதை பாருங்கள், இது சரியாக இருக்கா இல்லையான்றது கரெக்ஷன் சொல்லிகிட்டே இருப்பார். எங்களுக்கு வந்து ஓப்பன் கமெண்ட்ஸ் பண்ணியிருக்காரு. நன்றி பிரதர், இப்படியே இருங்க எப்பவும். சசி அண்ணன் ஒரு நல்ல கேரக்டர் நடிச்சிருக்காரு. அது மட்டும் இல்லை, டைரக்ஷன் டிபார்ட்மெண்ட் வேலையும் அவர் செஞ்சு கொடுத்துருக்காரு. யாரும் வந்து ஸ்பாட்டை விட்டு வெளியே போக மாட்டாங்க. இது இவர் வந்து கெவின் சார், இவரும் ஒரு நல்ல கேரக்டர் நடிச்சிருக்காரு. பட் அசிஸ்டன்ட் டைரக்டராக வேலை செஞ்சு கொடுத்துருக்காரு. இது எல்லாமே வந்து நட்புக்காக ஏறினது. ஸோ இவங்களுக்கு நான் எப்பவுமே நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். Thank you sir. நீங்கள் போயிடுங்க.
சாரி, தப்பாக எடுத்துக்க.
மேலே இருக்கிற அனைவருக்கும் வணக்கம், and for every media personnel who's present here today, நன்றி. I'm very nervous today because this is my first audio launch. நான் கேரளாலேருந்து வர்றேன். என் பேர் அஸ்மின். அண்ட் எனக்கு தமிழில் பேசணும்னு இருக்குது, அதனால கொஞ்சம் மிஸ்டேக்ஸ் இருக்கும். ஏதாவது தப்பு இருந்தால் மன்னிச்சிடுங்க. ஸோ நான் சின்ன வயசில் இருக்கும்போதே இந்த படங்களெல்லாம் பார்த்துட்டு வீட்டில் வந்துட்டு நான் அந்த மாதிரி ஆக்ட் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுற அந்த ஒரு பொண்ணு என் உள்ளுக்குள்ளே இருக்கு. ஸோ அந்த பொண்ணு இப்போ ரொம்ப ப்ரௌடாக ஃபீல் பண்ணுறேன். ஏன்னா நான் என் முதல் படமே வந்து எனக்கு ஒரு ஹீரோயினாக நடிக்க வாய்ப்பு கிடைச்சதுக்கு ரொம்ப நன்றி, யூனிவர்ஸுக்கு நன்றி. And also thank you so much, Lenin sir, for trusting me with such a great responsibility. And he's not just a producer to me, he's a great friend. ஏன்னா எனக்கு இதுக்கு வேணா மாதிரி ஒரு மோட்டிவேஷனெல்லாம் கொடுத்து என்னை மோல்ட் பண்ணிட்டா, அப்படி தான் சொல்லணும். அண்ட் டைரக்டர் சார், உங்களுக்கு ரொம்ப ரொம்ப கஷ்டமாயிருக்கும்னு நினைக்கிறேன், because he makes sure that I first act in Malayalam and then only he makes me act in Tamil. அந்த அளவுக்கு பேஷண்ட்டாக இருந்ததுக்கு ரொம்ப நன்றி. அண்ட் ஆல்சோ எனக்கு இதில் கிடைச்ச இன்னொரு பாக்கியம் என்னென்னா, நான் ஆர்வி சாரோட பொண்ணாக நடிச்சிருக்கேன். அது ஒரு ப்ரிவிலேஜாக நினைக்கிறேன். இங்கே இருக்கிற எல்லாருக்கும் thanks. And also dance master, fight master எல்லாருக்கும் நன்றி. என் கோ ஆக்டர்ஸ், ஃப்ரெண்ட்ஸ் அப்படி தான் சொல்லணும். ஏன்னா இங்கே இருக்கும்போது எனக்கு இப்போ இது ஒரு இன்னொரு ஹோம் மாதிரி தான் தெரியுது. தமிழ், இந்த ஊர் எல்லாமே வந்து அதுக்கான ஒரு ரீசன் அவங்க தான். அண்ட் ஆல்சோ அண்ட் இன்னைக்கு ஆடியோ லான்ச். ஸோ நான் நிறைய, see, I'm very nervous now. நான் நிறைய மேடையில் இதுக்கு முன்னாடி பெர்ஃபார்ம் பண்ணியிருக்கேன், நிறைய க்ரௌடுக்கு முன்னாடி எல்லாம். ஆனால் இந்த அளவுக்கு நர்வஸ் ஆனது கிடையாது. Kailash Chetta, you have done a great job with the music. I'm in love with Milera, by the way. So அதுக்கு ஆக்சுவலி காப்பிரைட் கூட கேட்கணும். ஏன்னா I have listened to this song many times. I think every day, every single day I listen to this song. So இந்த ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி நான் அதோட ஃபோர் லைன்ஸ் பாட விரும்புகிறேன். <laughs> I'm so sorry if I make any mistakes. So yeah. மிலரா மிரந்தேனே, உயிரெல்லாம் கலைந்தாயினே, உனையே நினைத்தேனே, நினைவெல்லாம் நிறைந்தாயினே, என் விழி ரெண்டுமே உன்னோடு.
தான் கதை பேச தவிக்கின்றதே, என் நிழல் என்பதும் உன்னை பார்த்ததும் என்னை முந்தி தோள் சாயுதே. Thank you so much for giving me the tune to my life. Kailash Chetta, you are the hero of today. And everybody, thank you so much. And இந்த யூனிவர்ஸுக்கு நன்றி சொல்லணும் நான். And that's it. Thank you so much.
உங்கள் மொத்த உரையும் பாட்டாகவே இருந்திருக்கலாம். அதில் உங்கள் தமிழ் நன்றாக இருக்கிறது. இருப்பினும் உங்கள் உரைக்கு நன்றி. இப்போது
ஓகே ஓகே, வணக்கம். All media, thank you so much for coming. Guest, all directors, legendary directors, artist, technicians, thank you everyone. So time ஆயிடுச்சு, நான் குயிக்காக முடிச்சிடுறேன். அவர் பொன் பார்த்திபன் சார் சொன்ன மாதிரி ஸ்டார்டிங் வந்து ஆக்சுவலாக அவர் ரெண்டு லைன் சொன்னார். நான் எப்படி யோசிச்சேன்னா, எந்த லைன் வந்து எடுத்தால் பட்ஜெட் கம்மியாகும் அப்படின்னு தான் யோசித்தேன். அதில் ஒரு லைன் வந்து அவர் இப்போ நம்ம எடுத்த இது ஃபஸ்ட்டு அவர் சொன்னது என்னென்னா, நீங்கள் காலேஜ் ஸ்டூடெண்ட் இல்லை சார், அங்கே ஸ்டூடெண்ட்டோட அண்ணன் அப்படின்னு சொன்னார். சரி, நம்ம வயசுக்கு கரெக்டாக இருக்கும் அப்படின்னு தான் பிளான் பண்ணேன். கடைசியாக புக்கை கொண்டு வந்து கொடுக்கும்போது நீங்கள் தான் சார் அந்த ஸ்டூடெண்ட் அப்படின்றாரு. அதுக்கப்புறம் நான் வெயிட்லாம் கம்மி பண்ணி அந்த லுக்கை கொண்டு வர்றதுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டேன். அவர் கொடுத்த புக்லெட் எப்படி இருக்குன்னா, இவ்வளோ பெரிய சைஸ் இருக்கும். அதை வச்சு ஒரு 4 பாகுபலி எடுக்கலாம். அதை ஃபுல்லாக நான் ஷூட் பண்ணேன்னா ஒரு 5 வருஷம் 10 வருஷம் ஆகும் எடுக்கிறதுக்கு. அவ்வளோ கொடுத்தது ராமாயணம் மாதிரி நாங்கள் ஒரு எபிசோடு மட்டும் எடுத்து அதை பண்ண அந்த ஃபுல் ஸ்கிரிப்ட் என்கிட்ட இருக்குது சார். இன்னும் 4 படம் பண்ணலாம். அவர் சொன்னார் இல்லை, இந்த மாதிரி ஸ்டூடெண்ட்ஸ்லாம் கூப்பிட்டு நான் வந்து அவருக்கு இப்போ கரண்ட் ட்ரெண்டில் என்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு, அதேமாதிரி போலீஸ் டிபார்ட்மெண்ட்டில் கொஞ்சம் பேர் வந்து ஹெல்ப் பண்ணாங்க. நிறைய கதை கிடச்சிருக்கு அவருக்கு. நான் சொன்னேன், எல்லா கதையும் வச்சு இன்னொரு 10 படம் எடுக்கலாம். அவர் அவ்வளோ க்ரைம் ஸ்டோரி கிடச்சிருக்கு, அவ்வளோ த்ரில்லர் கிடச்சிருக்கு. சூப்பர் சார், நல்லா பயங்கர கோஆப்ரேட்டிவ். நாங்கள் என்ன எதிர்பார்த்தோமோ அது வந்து கரெக்டாக பண்ணி கொடுத்துட்டாரு. Thank you so much sir. அதேமாதிரி ஆர்ட் டைரக்டர் சார், அவர் சொன்ன மாதிரி ஃபஸ்ட்டு வேறு ஒரு ஆர்ட் டைரக்டர் தான் வந்தார். அவருக்கு பிடிக்கல போல இருக்கு, 6 நாளில் போயிட்டார். அதுக்கப்புறம் தலைவர் தான் கடைசி வரைக்கும் இருந்து அவர் வெளியே வாங்குற பேமெண்ட்டே வேறு, பட் எங்களால் அவ்வளோ பேமெண்ட் கொடுக்க முடியல. நாங்கள் ரொம்ப கம்மியாக தான் கொடுத்தோம். பட் எங்களுக்கு என்ன வேணுமோ அதை வந்து பர்ஃபெக்டாக செஞ்சு கொடுத்தாரு. ரொம்ப நன்றி சார். அப்புறம் மேக்கப், கொரியோகிராஃபர் எல்லாமே வந்து சூப்பராக ஒர்க் பண்ணியிருக்காங்க. அண்ட் ஸ்டண்ட் மாஸ்டர் நம்ம பேந்தம் பிரதீப் சார், அவர் பயங்கர பயங்கர ஜாலி, செம ஃபன்னாக இருக்கும். அவர் ஃபைட்டு முடித்த உடனே ஃபஸ்ட்டு வேலை போயிட்டு வா ஸ்ருதி போகலான்னு ஹீரோயின் தான் கூப்பிட்டு.